ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Seriously இது மாதிரி நானும் வீடியோ போடக்கூடாது அப்படின்ட்டு இருந்தேன். நம்மளும் மனுஷன் தானே, கரெக்டு தானே? ஒருத்தரோட பிரிவை சொல்கிறதுல தவறு இல்லை இல்லை. உண்மையாமே சொன்னால் அவரோட இன்ஸ்டாகிராம் ஐடி நம்ம கண்ணுக்கு தெரியாமல் போயிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ எப்பயுமே அவர்கிட்ட நம்ம ஏதோ ஒரு அப்டேட் இருக்கும், அது நமக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கும். அவர் ஏதோ ஒரு வெக்கேஷன் போயிருக்காரு, இல்லை காரில் ட்ரைவ் பண்ணுறாரு, இல்லை ஃப்ளைட்டில் போகிறாரு, இல்லை எங்கேயாச்சும் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயம், அவரோட ரூம்லேருந்தே மிரர் வீடியோ சம்திங் எவ்வளவோ இருக்குது. ஒர்க் அவுட் பண்ணுற இடத்துல இருந்த மாதிரி ஏதோ ஒரு ஜஸ்ட் ஒரு கிரிக்கெட் போஸ்ட்டை கூட ரீஷேர் பண்ணால் கூட ஹாப்பி தான் நான்லாம் உண்மையுமே. அந்த மாதிரி இருக்கும்போது அவருடைய ஐடியே தெரில அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நமக்கு பிடிச்ச ஒருத்தரோட இதை நம்ம டெய்லியும் எவ்வளோ நாள் ஒரு நாளைக்கு நம்ம போய் போய் பார்ப்போம். இப்போ என்னால் சுவாமி அப்படின்னு ட டைப் பண்ணாவே அவரோட ஐடி தெரியறதில்ல. நம்ம அவங்கக்கிட்ட சேட் பண்ணியிருப்போம்ல, அங்கேருந்து தான் நான் அவரோட ஐடியை டெய்லி செக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரொம்ப ஒரு பெயினாக தான் இருக்குது. என்ன மாதிரி நிறைய பேர்த்துக்கு இருக்கும், கம்ப்ளீட்லி மிஸ் பண்ணுறோம். உண்மையுமே சொல்லணுன்னா அது எவ்வளோ தூரம் அப்படிங்கிறது தெரில. சீரியஸாக சுவாமி வந்து நான் சூரியனோட தான் அடிக்கடி கம்பேர் பண்ணுவேன். ஏன்னா கேபி சீரியல்னால என்னமோ இன்ஸ்டாகிராமில் அந்த சூரிய ஒளி இல்லாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். உண்மையுமே ஏதோ ஒன்று குறையுது, எனக்குமே அந்த எனர்ஜெட்டிக் வந்து அவ்வளோ கொடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சீக்கிரம் அவரோட ஐடி தெரில என்ன ஆயிருக்கு அப்படின்ட்டு, பட் சீக்கிரம் சரியாகி அவர் சீக்கிரம் வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வந்து என்ன காரணம் என்ன ஏது அப்படிங்கிறத ஆராயாமல் அதனோட வருத்தம் இருக்குல்ல, அதுவே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் சீக்கிரம் அவர் வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். நான் இல்லை, நிறைய பேர் என்னதான் இருந்தாலும் நான் ஒருத்தரோட ப்ரெசன்ட் இருக்கும்போது ஒரு எனர்ஜி வேறு லெவலுங்க. இருக்கார் ஓகே, எங்கேயோ இருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் ஓகே தான். பட் அது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. அவர் ஒரு சின்னதாக அவரோட இது ஓப்பன் ஆகி ஒரு சின்ன போஸ்ட் போட்டாருனாவே ஒரு வேறு லெவல் எனர்ஜிக்கு வந்துடும். அவருடைய கம்பேக்காக ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஷெரினோட ஐடி, அதாவது ஷெரினுடைய அந்த துபாய் அப்டேட்லாம் போட்டுட்டு இருந்தாங்களே ஜோகா, அதில் அப்படி தான் அப்படி ப்ராப்ளம் ஆச்சு. கொஞ்ச நாள் எடுத்துக்கிச்சு டைம். நானும் அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன், அதை பற்றி நான் அப்டேட் பண்ணேன். அந்த பேஜ் கொஞ்ச நாள் ஆச்சு சரியாகிறதுக்கு. ஸோ ஹேக் ஆகும்போது அவ்வளோ டைம் ஆகுமா இல்லை சீக்கிரம் வந்துருவாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருக்குது. அவரோட மூவி இருபத்தி ரெண்டாம் தேதி, அதுக்குள்ளே எப்படியாச்சும் சீக்கிரம் ஒரு கம்பேக் கொடுத்துருவாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் டேயில் உண்மையாகவே சொன்னோன்னா இவருக்காக மகாநதி பார்த்த கூட்டத்தில் நானும் ஒருத்தி. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அதை எப்படி சொல்கிறதுனே தெரியல. சில சமயம் பேசிடுவேன் நானே, ஆனால் உள்ளே இருக்கிற அந்த வலி வந்து என்னால் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். ஸோ சீக்கிரம் சாம் க கம்பேக் கொடுங்க. நான்லாம் ஒரு சின்ன ரசிகை தான், உங்களுக்காக எவ்வளவோ பெரிய ரசிகர்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுடைய குரலாக ஒலிக்கட்டும், சீக்கிரம் வாங்க சார். ஸோ கண்டிப்பாக வந்து சுவாமியை கம்ப்ளீட்டாக மிஸ் பண்ணுறோம் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் டே அன்னைக்கு அவருடைய ப்ரெசன்ஸ் அப்படிங்கிறது. ஸோ சீக்கிரம் அவருடைய கம்பேக் வரணும். ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டாச்சும் அட்லீஸ்ட் இந்த டைம் யாராச்சும் கொடுங்க. அவர் கூட கண்டிப்பாக ஷூட் ஸ்டார்ட் ஆயிடுச்சா என்ன இது எதுவுமே தெரிய மாட்டேது, எல்லாம் பின் ட்ராப் சைலண்ட்டில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அவரோட அப்டேட் அங்கேருந்து வந்தால் கூட சந்தோஷம்தான். சீக்கிரம். ஸோ இந்த தடவை உண்மையுமே சொல்கிறேன், பசு கூட கூட ஷூட் வந்தாலும் சந்தோஷம், ஏன்னா அவர் தான் அப்டேட் கொடுப்பாரு. இந்த தடவை வெண்ணிலா மாமா இது மாதிரி நிறைய பேர்த்த மிஸ் பண்ணுறோங்க. இங்கே பார்த்தீங்களா, ஒரு சிலரை வேண்டாம் வேண்டாங்கிற அவங்களோட சைட்லேருந்து சம் சுவாமியோட அப்டேட்லாம் வரும்ல, அது மாதிரி தான். சரி, எனிவேஸ் ஒரு சின்ன அப்டேட், ஒரு லைவ் யாராச்சும் வாங்கப்பா, சாமை நாங்கள் பார்க்கணும். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.